விபச்சாரத்தில் பிறந்த குழந்தையின் நிலை இஸ்லாமிய பார்வையில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரக்காத்துஹ். இன்று நாம் ஒரு முக்கியமான தலைப்பை பார்க்கப் போகிறோம். விபச்சாரத்தில் பிறந்த குழந்தையின் நிலை. இஸ்லாம் ஒவ்வொரு மனிதனுக்கும் தகுந்த மதிப்பையும் உரிமையையும் வழங்குகிறது. முதலாவது, குழந்தையின் நிரபராத தன்மை. ஒவ்வொரு குழந்தையும் தூய்மையுடனும் நிரபராதியாக பிறக்கிறது. ஒவ்வொரு குழந்தையும் தூய்மையுடன் பிறக்கிறது. ஆதாரம் சஹீஹ் முஸ்லிம். குழந்தை பெற்றோரின் பாவத்திற்கு பொறுப்பேற்கப்படாது. இரண்டாவது, சமூகப் பொறுப்பு. சமூகம் குழந்தையை அவமானப்படுத்தக்கூடாது. குழந்தையின் கல்வி, சுகாதாரம், அடிப்படை உரிமைகள் அனைத்தும் பாதுகாக்கப்பட வேண்டும். சமூகத்தில் குழந்தைகள் கவனிக்கப்பட வேண்டும் என்பது இஸ்லாமிய கட்டளையாகும். மூன்றாவது, பெற்றோர் அடையாளம். ஷரியத் சட்டப்படி விபச்சாரத்தில் பிறந்த குழந்தைக்கு தந்தையின் பெயர் இல்லாமல் தாயின் பெயரே வழங்கப்படும். இது குழந்தையின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நடைமுறையாகும். நான்காவது, அல்லாஹ்வின் கருணை. அல்லாஹ் மிகுந்த கருணையுடையவர், மிக மன்னிப்பவரும் ஆவார். ஒருவன் செய்யும் பாவத்தின் பாரம் இன்னொருவன் மீது ஏறமாட்டாது. குழந்தையின் வாழ்க்கை அதன் சொந்த செயல்களால் தீர்மானிக்கப்படும். ஐந்தாவது, குர்ஆன் மற்றும் ஹதீஸ் ஆதாரம். குழந்தை எந்த சூழ்நிலையிலும் அவமானப்படுத்தப்படக்கூடாது. அதன் உரிமைகள் முழுமையாக வழங்கப்பட வேண்டும். இஸ்லாம் ஒவ்வொரு மனிதனுக்கும் நீதி மற்றும் கருணையுடன் அணுகுகிறது. சமூகத்தில் அனைவரும் இதை புரிந்து கொண்டு குழந்தைகளின் உரிமைகளை பாதுகாக்க வேண்டும். வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். பார்த்ததோடு பகிர்ந்து பலனடையுங்கள்.